அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கண் திருஷ்டி நீங்க செய்ய வேண்டிய பரிகார முறையினை பற்றி பார்க்கப் போகிறோம். கண் திருஷ்டி நீங்க வாரம் ஒரு முறையோ அல்லது மாதத்தில் இரண்டு முறையோ கண் திருஷ்டி கழிக்கும் வழக்கம் ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். நம்மை சுற்றி எந்த அளவுக்கு நல்ல சக்திகள் இருக்கிறதோ அதே அளவுக்கு கெட்ட சக்திகளும் இருப்பதுண்டு. அந்த வகையில் நம்முடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுபவர்களுடைய எண்ணங்கள் கண் திருஷ்டியாக மாறி நம்மை சுற்றி ஒரு படலமாக படிந்துவிடும். அப்போது நம்முடைய ஆறா சிறப்பாக செயல்படுவதை குறைத்துவிடும். சோம்பேறித்தனம், தூக்கம், ஒரு வேலையை கூட சரியாக செய்ய முடியாது. உடல் அடித்துப் போட்டது போல் இருக்கும். வேலையை கடமைகளை சரியாக செய்யாமல் போனால் வேலையில் வீழ்ச்சி, தொழிலில் வீழ்ச்சி ஏற்படும். இந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து உங்களை பாதுகாக்க வேண்டும். எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்றால் வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் திருஷ்டி சுற்றி போடுங்கள். திருஷ்டி சுற்றி கழிப்பதில் மிக மிக எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறையைத்தான் பார்க்கப் போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள். இந்த தினத்தில் திருஷ்டி சுற்றி போட்டுக் கொள்வது குடும்பத்திற்கு நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குளிக்கின்ற தண்ணீரில் கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு குளிப்பாட்டும் போது, அதாவது பத்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை குளிப்பாட்டும் போது பெற்றோர்கள் தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பை போட்டு கலந்து குளிப்பாட்டி விடுங்கள். பத்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய கையாலே உப்பை எடுத்து தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரில் குளித்துக் கொள்ளலாம். கல் உப்பு கலந்த தண்ணீரில் குளித்தால் கடல் நீரில் குளித்த பலனை பெற முடியும். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு கைப்பிடி கடுகு இரண்டையும் ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டையும் ஒரு வெள்ளை காகிதத்தில் வைத்து மடித்துக் கொள்ளுங்கள். கீழே சிந்தாமல் இருக்கும். இந்த பொட்டலத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவருடைய தலையையும் மூன்று முறை சுற்ற வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொட்டலங்கள் இதே போல தயாரித்து செய்து கொள்ளலாம். உங்களுக்கு நீங்களே இதை தலையை சுற்றினாலும் சரி, அல்லது வீட்டில் பாட்டி இருந்தால் அந்த பாட்டி அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. எல்லா பொட்டலங்களையும் தலையை சுற்றி ஒரு கவருக்குள் போட்டுக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை காலை எழுந்து வீட்டில் இருக்கும் யாராவது ஒருவர் ஆறு, குளம், ஏரி, கிணறு எதுவாக இருந்தாலும் தண்ணீரில் இந்த பொட்டலத்தை போடலாம். வாரம் ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் உங்களை பிடித்த எதிர்மறை ஆற்றல் விலகும். உங்களை சுற்றி எப்போதும் நேர்மறையான ஆறா இயங்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். சகல வசதிகளுடன் கூடிய நிம்மதியான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.